என்ன விசேஷம் அவன் கேட்பான். அதுவா, ஒன்றும் இல்லை, நம்ம வைஷ்ணவி திருந்திட்டா.
ஏய் வயசு அது நாகார்ஜுனா.
ஆமா ஆமா, அவ தான் பண்ண. நான் வெறும் அங்கதான் போட சொன்னேன், அவ மொத்தமா போட்டு விட்டா.
ஏய்
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வயசு மூஞ்சே காட்டுப்பா. இன்னைக்கு வைஷு இன்னைக்கு எங்கள் வீட்டில். ஆனால் இன்னைக்கு வைஷு ஸ்கூலுக்கு போகல, அது இன்னைக்கு நான் பெருமிதமாக சொல்லிக்கிறேன். அதுக்கும் ரீசன் இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு என் பிள்ளைய பொண்ணாக மாற்றின நீ நாகார்ஜுனா, தங்களையே தங்களையே சாரும் தங்களையே சாரும்.
நான் நானா ஆ சரி தம்பி.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வைஷு ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டை சொல்லப்போனால் நான் எனக்கு ஒன்றுமே செய்யலை. வீடெல்லாம் ஒட்டரை அடித்து கூட்டி பெருக்கி தொடச்சி இன்னைக்கு ஃபுல்லாக மஞ்சள், அதாவது வீடே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆயுத பூஜை கொண்டாடின மாதிரி இருக்குது. என் வயசு மட்டும் ஏன் இப்படி சோகமாக இருக்குது வயசு?
இந்த காலேருந்து எல்லா வேலையும் வாங்கிட்டு சிரிச்சிட்டே இருந்தாங்க.
ஆனால் இவ்வளோ வேலை செய்ய வச்ச தம்பி நாகார்ஜுனா
ஆ ஹாய்.
அவன் தான் இன்னைக்கு எல்லா வேலையும் வைஷுவை செய்ய வச்சு வேலை வாங்கி.
அவளுக்குள்ள டேலண்ட் இருக்கு,
சாவடிச்சு
டேலண்ட் இருக்கு, ஆனால் காட்ட மாட்டேன் தானே.
ஏமாத்துவா.
சாவடிச்சு
ஏய்
வீட்டுக்கு பொண்ணு பொண்ணு இருந்தாலே மங்களகரம் தான். See, I'm your brother, you are my sister, okay?
மங்களகரம்
So அதனால அண்ணன் சொல்ற தங்கச்சி கேட்டுதான் ஆகணும்.
முடியாத
நீ கேட்டுதான் ஆகணும்.
முடியாத. ஒரு நாள் கேட்டதுக்கு
ஏண்டி இந்த பக்கம் மட்டும்? ஏன் தம்பி இங்கே நல்லா இருக்குது, இங்கே ஏன் இப்படி இருக்குது?
இங்க வந்து வா, இந்த பக்கம் கேட் இருக்கு பாத்தீங்களா? ஸோ இவ வந்து இந்த அளவுக்கு அளவு வச்சிருக்கணும், அவ பெருசா வச்சிருக்கா.
பெருசாக வச்சு விட்ட, குட்டியாக வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா என்னவோ.
ம்.
சூப்பர். மேலே கொடுத்து வச்சவங்கடா. டேய் கொடுத்து வச்சோண்டா, கொடுத்து வச்சோண்டா. நீ நீ இல்லை வரக்கூடிய பொண்ணு.
ஹலோ.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எதுக்கு எதுக்கு
ஆ ஓகே, அதோ தான் இப்போ கிளம்பிட்டேன்.
ஃபீலிங்ஸ்குள்ள போறாங்கல்ல, ஃபீலிங்ஸ்குள்ள போறாங்கல்ல.
ஃபீலிங்ஸ்குள்ளையா?
ஆ நான் ஆ ஓகே, நான் பேசிட்டேன். நான்
அங்கே குங்குமம் வைத்தாங்க.
இல்லை இல்லை, அண்ணாவே இன்னைக்கு காலையில் மெசேஜ் போட்டாரு, கரெக்டாக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
வயசு கொஞ்சம் திரும்ப உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி ப்ளீஸ்.
பார்க்க முடியல.
இப்போ இப்போ எதனால் இப்படி திடீர்னு ஒரு முடிவு எடுத்தீங்க?
காலையில பதினோரு மணிக்கு ஆரம்பிச்ச வேலை.
இல்லை இல்லை இல்லை, நம்ம இன்னைக்கே முடிச்சிடலாம். வாய்ஸ் ஓவர் முடிச்சிடலாம். ஆ ஓகேப்பா.
மணி எத்தனை?
ம்.
மணி ரெண்டரை ஆயிடுச்சு.
பதினோரு, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு.
யாரு கொடுத்து வச்சவங்க?
வரக்கூடிய பொண்ணுடா.
யாருக்கு? இந்த வீடியோ இப்போ யூடியூப்ல வருமா?
எஸ், ஏதோ சொல்ல வரீங்களா? சொல்லுப்பா.
அவ்வளோதான், அவ்வளோதாங்க.
பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலைங்க. இல்லைங்க பார்த்தீங்க நீங்கள் பாருங்க, எங்கள் எங்கள் சி எங்கள் வீட்டு வாசலில் பாருங்களேன், கேட்டால் ஜெர்ம்ஸ் எல்லாம் வரக்கூடாதுன்னு இருக்காங்க பார்த்தீங்களா. இன்னைக்கு பாருங்க எங்கள் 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 பிள்ளையார் தம்பி, ஏ பிள்ளையார சூப்பராக பண்ணிட்டே தம்பி.
ம். எல்லாம் வயசு வயசு தான், எல்லாம் வயசுவே சார்.
இல்லை தம்பி, நான் விநாயகர் சதுர்த்தி கூட நான் அவருக்கு நான் எதுவுமே பண்ணல தம்பி.
ம். வெளில இருக்கிற விநாயகரே கவனிக்கல நீங்க.
இல்லை நாங்கள் ஆரத்திலாம் காட்டினோம், ஆனால் நாங்கள் அவரை நான் பார்க்கல தம்பி.
ஆ
ஏன் அங்கே வேற இருக்க மாட்டிருக்குதே, இது எப்ப இருந்து?
இன்னைக்கு இங்கேயும் விநாயகர்.
ஏய்யா எங்க இங்க பாருங்க, அருமையான தம்பி, தங்க கம்பி.
இதெல்லாம் எங்க அத்தையை சேரும்.
உண்மையிலே ஏன்னா அவங்க வீட்லேயும் மொத்தம் அவங்களுக்கு ஒரு அண்ணா இருக்காங்க, தங்கச்சி இருக்கு.
இதெல்லாம் எங்க அத்தை.
வீட்லேயும் அவங்க அப்படிதான் வீட்டில் வேலை செய்வாங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன்.
வா வா, சீக்கிரம் வா, சாப்பிடு, கை கழுவிக்கோ, சீக்கிரம்.
இங்க இவங்க இதுதான் அவங்க வீடு.
சாக்பீஸ் போடு, கோலம் போடணும்ப்பா.
சாப்பிட்டு போடு கோலம்
சாப்பிட வேணாமா? சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்தேன்.
கோலம் போடணும். ஹாய் ஹாய்.
கோலம் கோலம்
சாப்பாடு போட்டு செய்வாங்கல்ல வைஷ்ணவ, இங்க இப்ப சாப்பிட வச்சு செய்ய போறாரு தம்பி.
ஆமா
பேலன்ஸ் இருக்கு.
சரி, கோலம் போட்டு
பார்த்தீங்கன்னா சிஸ்டர் நேற்று வந்தாங்களா, நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ எப்படி தாங்க இருக்கு சாப்பாடு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு ஆண்டி.
சும்மாலாம் சொல்லக்கூடாது.
உண்மையாவே சூப்பரா இருக்கு. கர்ட் ரைஸ் எப்படி பண்ணாலும் சூப்பரா தான் இருக்கும்.
கர்ட் ரைஸ்
ஏய் அது நான் செஞ்சால் அது நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கள் வயசு ஃபுல்லாக ஒற்றை அடிச்சு ஃபேன் ஆஃப் பண்ணி ஃபுல்லாக ஒற்றை அடிச்சு இன்னைக்கு வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள் எல்லாத்தையும் தொடச்சி ஒற்றை அடிச்சு என்னுடைய அதாவது எல்லாத்தையும் தொடச்சி கிடிச்சு வீடே இன்னைக்கு எவ்வளோ மங்களகரமாக இருக்குது. எங்கள் விநாயகர் இன்னைக்கு சிரிக்கிறார், ஆயுத பூஜைக்கு கொண்டாடுற மாதிரி இருக்கு.
அப்படியே ஒரு ஆயுத பூஜை போட்டுற வேண்டியதுதான்.
ஓகே, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க இன்னைக்கு என்னென்ன பண்ணாங்கன்னு காட்டிடுறேன். இது வந்து என்னுடைய ப்ராப்பர்ட்டி, இது என்னுடைய வேலைகள். இன்னைக்கு கிச்சன் மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. மற்றபடி உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த துணியெல்லாம் எனக்கு மடித்து கொடுத்தது எல்லாமே சிஸ்டர் தான். என்னன்னா பீரோவில் இடம் பத்தலை, அதனால இந்த இந்த ரூம் மட்டும் இப்படி கிடக்கு. ஏ இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிடு.
மம்மி அவங்க தான் இப்படி சாப்பிடுவாங்க.
எங்கே இன்னும் இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிடு.
போதும் மாமா.
என்ன நானும் சுற்றி சுற்றி எடுக்கிறேன் இந்த வீட்டை. தாங்க இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ.
ஆண்டி இதுக்கு மேல சாப்பிட மாட்டேன், போதும்.
லைட்டா என்னையா இருக்கு என்ன?
கோலம் போடணும்னா கற்றுக்கணும்.
லைட்டா லைட்டு லைட்டா.
சாப்பிட மாட்டேன் ஆண்டி, போதும் ஆண்டி, ப்ளீஸ்.
தங்க சாப்பிட்றிப்பட்ட
எப்படி போடணும்னு சொல்லிட்டேன்.
கோலம் போட சொல்லி தெரியா?
ஆ, கற்றுக்கணும்ல.
இங்க கோலம் போட போறாங்களாங்க. என் புள்ள போற ஒரே கோலம் ஸ்டார் தான் போடும். அது பக்கத்து வீடு போய் அப்படியே அங்கே பார்த்து இங்கே காப்பி சொல்லலை.
சரி, ஸ்டார்ட்.
அங்கே அங்கே பார்த்தீங்களா அங்கேயும் டெய்லி இந்த மாதிரி ஒரு ஸ்டார் விழுகும். சேம் அதே ஸ்டார் தான் இங்கேயும் போட போறாங்கன்னு நினைக்கிறேன்.
நார்மலாக தான் நீ இதை போடணும்.
ஏய் அத்தை அத்தையை கூப்பிடுறீ, அத்தையை கூப்பிடுறீ.
தூங்கிட்டு இருக்காங்க. போய் கூப்பிட்ட போடின்னு
ஏ பையன் கோலம் போடுறான் பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி நான் இங்கே போட்டுருவேன், நீ ஸ்டார் போடணும், புரியுதா? ஆ
என்ன சாப்பீஸில் போடுறா?
சரி, ஸ்டார் பீஸில் போ. என்னம்மா பண்ணுற? ஸ்டார் பெருசாக போடணுமா? இவ்வளோ இந்த அளவுக்கு பெருசாக. இரு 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 இரு.
எவ்வளோ அழகா பெருசா போடுறான். இந்த அளவுக்கு போட்டா நான் என்ன விட்டுருந்தேன், நான் தெரியாம லீவ் போட்டேன்னு இன்னைக்கு.
ஸ்கூலுக்கு லீவ் போடுவேன் மேலே இனிமே சண்டே கூட நீ ஸ்கூலுக்கு போற.
நான் சண்டே ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஊருக்கு போயிட்டேன்.
என் ஃபோன் அடிக்குது, எடுத்துட்டோம்.
போ.
யாரு?
நல்லா இருக்குல்ல பனிஷ்மெண்ட்டு? லீவ் போட்டால் இனிமேல் வீட்டில் வேலை செய்யணும்.
என் ஃபோன் அதே தான் நான் சொல்லியிருக்கேன் இங்கேயுமே.
லீவ் போட்டால் வீட்டில் வேலை செய்யணும்.
இந்த பாரு, எப்படி எப்படி போடுறேன்னு மட்டும் கவனி. இப்படி பிடிச்சிக்கோ. நார்மலாக டிராயிங் மாதிரி தான், புரியுதா? இப்படி தான் போடணும்.
இப்போ என்ன போட போறீங்க நீங்க?
ஃப்ளவர் தான், நார்மலாக ஒரு ஃப்ளவர் போட்டு
இதுவும் சின்னதாக போடுவா.
உண்மைக்கே நான் தான்டா கற்றுக் கொடுத்தேன்.
உமியே அங்கே தான் கேட்டு கற்று எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இங்கே வந்து கோலத்தை வரைஞ்சி வரைஞ்சி வைக்கிறா சாப்பீஸில். பார்த்தீங்களா? அங்கே ஒரு ஸ்டாரு, இங்கே ஒரு ஸ்டாரு, இங்கே ஸ்டார் போட்டு மேலே பூ போட்டு விட்டா இது ஒரு கோலம்.
இவ்வளோதான். இந்த அளவுக்கு நீ சிம்பிளாக போட்டாலே வேலை முடிஞ்சது.
இது உங்களுக்கு கூட தோணி இருக்காது மேம்.
இல்லை, நான் டெய்லியுமே போடுவேன்.
இல்ல, கோலத்தை சொல்லல, இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட்டும்
ஆ நான் எனக்கு கூட இனிமேல் வீட்டில் யாராவது பனிஷ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தா
பனிஷ் பண்ண மாதிரி இருக்கும்.
வீடை க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும்.
வீடை வந்து க்ளீன் பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
டூ இன் ஒன்.
Two in one.
Okay,
எல்லாத்துக்கும் காரணம் தம்பி தான்
Thank you.
ம். எங்கள் அம்மா ட்ரைனிங்,
அவனுக்கு இன்னைக்கு வேலை இல்லை.
மாமா. ஆல்ரெடி
அவங்க அம்மா ட்ரைனிங்கு.
எங்கள் அம்மா ட்ரைனிங், அம்மா ட்ரைனிங்.
அந்த ஜீவன் உள்ள பேசாம தூங்கிட்டு இருக்கு.
அதனால தான் நாங்கள் எங்கள் வேலை செய்கிறோம்.
அதோட உருவத்துல வந்து எடுப்பாங்க.
அதனால தான் நாங்கள் எங்கள் வேலை செய்கிறோம், புரியுதா?
எப்படி இருக்கு வீடு?
குட்.
குட்.
வா எந்திரி, ஃபுல் ஃபோட்டோ
செம்ம. வயசு சாப்பிடலையாப்பா?
போமா.
எந்திரி எந்திரி எந்திரி, சாப்பிடு.
சரி, சாப்பிட்டுட்டு வா, பாத்ரூம்
சாப்பாடு போடாம பக்கத்துல சாப்பாடு போட்டு செய்வாங்க அந்த மாதிரி.
சாப்பிட்டுட்டு வா, பாத்ரூம் க்ளீன் பண்ணணும். சாப்பிட்டுட்டு வா, பாத்ரூம் வேற க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கு.
லைஃப்ல இந்த நாள்
மறக்கவே மாட்டேல வைஷு.
ஆமா.
வயசு சொல்லு,
வாய்ப்பே இல்லை.
எத்தனையோ நாள் சொல்லு, எத்தனையோ நாள் லீவ் போட்டிருக்கேன்.
பேசாம படுத்து தூங்குவேன். நான் டிவி பார்ப்பேன். பக்கத்து வீட்டுக்கு ஓடி ஓடி போவேன்.
வைஷ்ணவி கேட்க ஐஸ்கிரீம் கூட சாப்பிட முடியாது.
ஆமா, லீவெல்லாம் போட்டால் இதுதான் பண்ணுவா வைஷு.
தான் பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்கு கூட போக முடியல.
சரியா? வா, போய் சாப்பிடு. நான் போய் குளிச்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் வா.
பக்கத்து வீடு உள்ள ஜீவனை வந்து டார்ச்சர் பண்ணு.
ஓ ஓ இங்கே பாரு வீடு.
பக்கத்து
என்ன தவளை கொட்டை மாதிரி உட்காந்துருக்கேன். எந்திரி எந்திரி.
தவளை கொட்டா.
பாவம்.
ஏய் மேட்டுடா, எல்லாம் மெரிச்சு வந்திருப்பாங்கடா, அழுக்கு ஒட்டிக்கும். நீ போயிட்டு குளிக்காத, சாப்பிட்டு நான் வந்ததுக்கப்புறம் பாத்ரூம் எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லித் தரேன். அதுக்கப்புறம் போய் குளிச்சுக்கோ.
இந்த அவமானம் உனக்கு தேவையா? பேசாம ஸ்கூலுக்கு போயிருந்தீனா இங்க பாரு, நீ என்ன இனிமே லீவ் போடுவ? போடுவியா?
சண்டே போடுவேன்.
லைஃப்ல லீவே கிடையாது.
சண்டே போட்டு வெளில போயிடுவேன்.
ம்
ஸ்கூல் வாசல்.
உனக்கு எப்படி நாளைக்கு எக்ஸாம் வச்சுக்கிட்டு அடி ராஸ்கல், நாளைக்கு எக்ஸாமா?
நாளைக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு இங்க வந்து ஜாலியா என்ஜாய் பண்ண வந்திருக்காங்க.
கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை ஃபெயில் ஆயிடு.
பைத்தியமே.
இப்படிதாம்மா விஷ் பண்ணணும், அப்பதாம்மா பாஸ் ஆவாங்க.
சை.
தெரியுமே.
டேய் இல்லடா, கட்டியா இருக்கு, நான் கொஞ்சம் தண்ணி குடிக்கிறேன், அப்புறம் ஐஸ் வாட்டர் குடி.
ம்
ஐஸுக்கே ஐஸு.
ஐஸுக்கே ஐஸு. செம செம. அப்படியே தம்பி இந்த அப்படியே இதையும் ஒரு அப்படியே மேலெல்லாம் அப்படியே ஃபுல்லாக அடுக்க வச்சுட்டேன்னா
ஆ சொல்லுங்க. இல்லை, சாயங்காலம் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேன் க்ளீன் பண்ணியாச்சு, உள்ள ஃபேன் க்ளீன் பண்ணல. சரியா? சாயங்காலம் அங்கே உள்ள க்ளீன் பண்ண. உள்ள க்ளீன் பண்ணிட்டானே ஏசியை போட்டதில்ல, சில்லுன்னு வரும்.
சில்லுன்னு வரேன்னு உள்ள அந்த துணி எல்லாத்தையும் மட்டும் நாங்கள் ஓசல் மட்டும் வயசு எல்லாத்தையும் எல்- ஏன்னா அவளை த தம்பி ஒன்றும் இல்லை, என்ன தெரியுமா பண்ணிடுறான், நான் மடிச்சு மடிச்சு வைப்பேன் தம்பி.
ஆ
அவ என்ன பண்ணிடுறான்னா இப்படி எடுக்கின்ற பேர்ல இப்படி பண்ணிட்டு போயிடுறா. அப்போ அவங்க அவங்க மடிச்சு வச்சாங்கன்னா அவளோட வழி தெரியும் இல்லையா? அவங்க அவங்க ம-
இப்போ அவ பண்ணனால இப்போ அவளுக்கு தெரியும். நான் கேட்டேன், நீ தான் நான் இன்னைக்கு நீ பண்ணனால உனக்கு தெரிஞ்சுதா, இப்போ உங்க அம்மா தினமும் பண்ணுவாங்களேன்னு கேட்டா அதுக்கு என்ன தெரியுமா சொல்றேன், எங்க அம்மா என்ன தினமுமா வீடு பெருக்குறாங்க, தினமுமா வீடு துடைக்கிறாங்க, தினமுமா ஒட்டரை அடிக்கிறாங்க, அப்ப யார் செய்றா?
சொன்ன என்கிட்ட. ம் ம் அப்புறம் யார் செய் ஆ
தினமுமா போட்டோ க்ளீன் பண்ற, தினமுமா இந்த பாத்திரம் எடுக்கிற, தினமுமா துணி மடிக்கிற, தினமுமா உள்ளத்து.
அவங்களுக்கு ஒரு நாள் பண்ணதே பெரிய விஷயமா தெரியுது.
அப்ப நீ டெய்லி பண்ணிடு வைஷோ, ஈஸியா இருக்கு வேலை.
ஆ ஆ
இல்லை, நோ thanks.
டெய்லியும் பண்ணு.
உடம்புக்கு எக்ஸசைஸ், உடம்பு ஸ்பைனல் கார்டுக்கு. ம் ம் நல்லா
ஓஹோ, இதை சொல்லி நீ வாங்கி வேலை வாங்குற.
இரு இரு, டம்ளர் எடுத்துட்டு நான் ஊற்றி தரேன். ஆ
இந்தா.
உங்க அப்பா கத்துறாரு பாருங்க.
புரியல.
நான் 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 நான்
ஆ போடு.
என்னாச்சு, எல்லாம் இருமுறீங்க? எப்படி ஒரே மாதிரி? எப்படி ஒரே மாதிரி எல்லாரும் இருமுறீங்க? செம்ம. Good morning.
Good morning.
ஸ்ரீயோட கோலம் பார்த்தீங்களா?
அம்மா,
அதை அப்படியே பக்கத்து வீட்டு காப்பி அடிச்சு ஏ அடியே பக்கத்து எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க.
லேட்டால எட்டரை ஆகுது.
நைட் ரொம்ப லேட்டுண்ணா.
காரணம் முதல்ல நீ சொல்கிறது முக்கியமா?
இல்லைண்ணா, இல்லை இல்லை, நேற்று அழுதுட்டு இருந்தான்லண்ணா, அதுக்கு அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சொல்லிச்சு, பண்ணினதெல்லாம் சொல்லிச்சு.
அப்போதான் அவன் ஃபீல் ஆகும்.
நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு
இது உமி போட்டாங்க.
சேம் அதை பார்த்து அப்படியே இங்கே காப்பி.
நான் இதில் கலர் பொடி போடுவேன்.
டைம் ஆச்சு வா, மணி எட்டரை.
இருங்கம்மா, எனக்கு டீ வேணுமா?
அது அப்படி பிடிக்கக்கூடாதுடா, இந்த இப்படி பிடிக்கணும். இதை பாரு, இப்படி பிடிக்கணும். இப்படி எடுத்தானா அதிகமாக வரும். இப்படி எடுக்கிறியா? இப்படி பிடிச்சானா அதிகமாக வரும். ஆ அப்படி பிடிச்சி போடு,
ஓ,
போடு.
அதிகமாக வருதா? உன் கைக்கு குட்டி குட்டியாக வருது. போடு போடு. இப்போ அதை வச்சுட்டு ஒன்றும் இல்லை, அப்படியே டாட் மாதிரி பண்ணிடு.
பண்ணுனேன்.
I have some talents.
You have some talents, but you have to execute it. Mm. It doesn't matter when you speak it out. கரெக்டாக தானே?
நான் போதும்னா
ஆ போதும்.
சும்மா இங்கிலீஷ்ல சொன்னா பேசி
ம்
நான் தான் கொலைப்பட்டேன்.
இப்போ பாரு எப்படி இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்
வா,
எடுத்துட்டு போய் அதே இடத்துல அடிக்கணும். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும். இனிமேல் அதுதான் உங்களோட பிரைமரி டாஸ்க். போங்க.
எங்க தங்க எடுத்த? ஏய் பார்த்து, எங்க அடிச்ச?
கையில
எங்கடி?
வலிக்கலமா விடுங்க.
ஏடி சத்தம் டொமான்னு கேட்டுச்சேடி. வா, ஒருவேளை கேமராக்காக அப்படியே வலிக்காத மாதிரி நடிக்கிறியா?
எதையும் இது எதையும் தாங்கும் இதயம்தான்.
ஓ, welcome back to JegaVaishu channel. எல்லாரும் பார்த்தீங்கன்னா காலைல எழுந்திரிச்சு உங்கள் ரொட்டீன் போடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன இவங்க ஸ்கூல் கிளம்புறத போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, ஸ்கூலுக்கு கிளம்புற டயத்தை பார்த்தீங்களா? எத்தனை மணிக்கு கோலம் போட்டிருக்க? எட்டரை மணிக்கு கோலம்.
எட்டரை.
மிஸ்டேக் என் மேலேயும் இருக்குது. நேற்று நைட் ரொம்ப லேட் ஆகிட்டு, ஸோ அதனால தான் இன்னைக்கு எந்திரிச்சது லேட்டு. பைசு குளிக்க போயிருக்கு. ஸோ நான் இப்போ தான் சமைச்சிட்ருக்கேன். அவங்களுக்கு போகிறதுக்குள்ளே ஏதாவது சாப்பாடு கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நான் போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். பருப்பு ரசம் வச்சுட்டு மீல் மேக்கரை போட்டு
எந்திரி.
அவள் குளிச்சிட்ருக்கா வைஷு. அடுத்து ஸ்ரீ ஓடிடுவா. அதுக்கு டீ டீ குடித்தாதான் அதுக்கு மைண்ட் வேலை செய்யும். அந்த மாதிரி என்ன மாதிரி. ஆ
சீப்பு.
டைம் வேஸ்ட் பண்ணுறாளா?
ஆமாம்,
பாய் அவர் பாரு, அங்க உள்ள கேட்குறாரு என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
தள்ளு தள்ளு, சீப்பு சீப்பு கொடு, சீப்பு கொடு.
அவர் என்னதான் பிரச்சனை ஆனாலும் என்னை விட மாட்டார் போல இருக்கு. ஏய் இருமா.
வா வா, உட்காரு உட்காரு.
தெரியாம வந்ததுக்கு ஸ்ரீன்னு நான் சின்ன சீப்பு
சின்ன சின்ன சீப்பு கொடு. குடுங்கடி சீப்ப.
அம்மா, தேட்டிருக்க மேம், அந்த மேக்கப் பாக்ஸ் எங்க மேம்?
இல்லம்மா.
இவ்வளோ நேரம் சுத்திக்கிட்டு சீப்பை காணோம் சீப்பை காணோம்.
மேம், மேக்கப் பாக்ஸ் எங்கம்மா?
மேக்கப் பாக்ஸ் தள்ளு முதல்ல.
ஆ, அதில் தான் இருக்கும். ஸ்ரீ,
எந்திரி.
இதை வெளில போடுறேன்.
அதுக்கு எதுக்கு ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீன்னு இருக்க?
அது எங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன் எனக்கு அந்த மேக்கப் பாக்ஸ்லாம் எங்கடி?
என்கிட்ட கேட்குற அந்த பையில பையில தானே இருக்கு.
அந்த
எதுக்கு என்னை பார்க்குற?
ரொம்ப அழகா இருந்ததுதான்.
ஏ வாய் மூடு. பிரேத்தம் தெரிஞ்சு
நேற்று நானும் அசிங்கம்.
அம்மா புட்டிக்குள்ள அந்த பையில இருக்குல்ல அந்த ரிப்பன்.
தங்கம், அது அது வந்து நான் முந்தா நேத்து அங்கே விட்டுட்டு வந்துட்டேனா பேக்கோட.
ஆ ஆ
அப்போ நேற்று எப்படி சீவிட்டு போயிருப்பேன்?
போ போ போ.
உட்காரு வா, கொஞ்சம் வலி இருக்கு.
Oh my God.
அங்கே போய் உமிட்டு போய் கேளு. வயசு வயசோ போயிட்டாளா?
தரலையே.
அண்ணா பார்த்தீங்கன்னா எல்லாரும் இவங்க ஸ்கூலுக்கு போகிறத கேட்டிருந்தீங்களே, இப்படி தான் அட்டாவடி காலைல எந்திரிச்சோடனே தலை சீ என்னது தலை சீவு தலை சீவுன்னு சொல்லுவாளுங்க. பட் பார்த்தீங்கன்னா சீப்பு இருக்காது, ஒன்று ஒன்றுமே இருக்காது, ரிப்பன் இருக்காது. வந்து அப்படியே அப்படியே உட்காந்து பாருங்க.
அட்டன்ட்டேன்.
ஆத்தாடி பேனு ஜோடியா போறாங்களாக்கு. ஏ என்னடி பேனு திரும்ப. அப்ப தலை கோணையா போச்சுமா, பின்னாடி இருக்குமா இது முன்னாடி இருக்குமானா நீ என்கிட்ட சொல்லக்கூடாது ஸ்ரீ. அப்போ ஏண்டா தம்பி, டெக்னிக்கால ஒரு ஆள் பக்கத்துல இருக்கும்போது இதெல்லாம் நீங்க முன்கூட்டியே சொல்லியிருக்கணும். அவ தான் அடிக்கடி என் வீடியோஸ் பார்க்குறாளே, யாரு?
தம்பிக்கு
உமி.
ஆ, அவ தான் சொல்லியிருக்கணும், இவங்களுக்கு
ஆ
தம்பிக்கு மூளை கெட்டு போச்சு.
ஆள் தேவைப்படுத்தட்டிருக்கு, இவங்க அடிக்கடி ஆள் சேஞ்சஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி இவ தான் சொல்லியிருக்கணும். புரியுதா? நீ கூட இப்போதான் வந்த, அதுவுமே அந்த சண்டேல தான் உன் மூஞ்சியே நான் பார்த்தேன். ஓகேவா?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க மனுஷன்.
ஏய் அப்படியே உட்காரு, எங்கள் அப்பா வருவார், நம்ம நம்ம பசங்க பார்ப்பாரு.
கண்ணு படுமேனு
அது அவங்க அப்பாவே இல்லடி, அண்ணன்.
அவங்க அப்பா இல்லை, அவங்க அண்ணன்.
இல்லை, வந்துட்டு இருந்தாருமா, வந்துட்டு இருந்தார். பச்சை கலர் சொக்கா.
கிளம்பிட்டாரா? திரும்ப ஸ்ரீ.
நீங்க பூ போடுங்க, நான் திரும்பி உட்காந்துக்க வேணாம்.
ஓகே.
அம்மா அடிக்கிறாமா.
ஏய்
கை வாங்குறதுக்கே இப்படி சொல்கிறா கடிச்சங்க.
அண்ணாந்துக்கிறேன்.
நீ இப்படி திரும்ப அண்ணாந்து பேசாத. மூஞ்சி உங்க கேமரா ஆன் பண்ணது மூஞ்சி அப்படி தெரியுமா?
இல்லம்மா, அவளாக்கே அடி அடி வார்த்தைல சீவுங்க.
அடி வாரத்தில்
அடிவாரத்துல பேசுவோம்.
ம், நல்லா இருக்கு.
பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி தான் காலைல வந்து லேட்டாக எழுந்திரிப்பாங்க. கரெக்டாக தான் இருந்தாங்க. இப்போ திரும்பி பழையபடிக்கு பிடிச்சாதான் சரி வரும்னு நினைக்கிறேன்.
ஆஹா, பழைய திருடி கதவை தொரடி.
ஆ
சரிங்களா? கரெக்டாக வந்து ஏழு ஏழரைக்கு எந்திரிச்சு வருவாங்க. இவங்களுக்கு டீ இருந்தால் தான் இவங்க மைண்டு வேலை செய்யும். அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எந்திரிச்சதுமே அம்மா டீமாம்பாங்க. அப்புறம் நம்ம வீட்டில் பால் இருக்காது. டக்குன்னு ரெண்டு பேரும் கிளம்பி போய் பால் வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தி குளிக்க போகிறேன்ற பேர்லாம் இங்கேயும் அங்கேயுமே ஆடுவா. யார் சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும்.
நானு அது நானு
அதுக்கப்புறம் போய் வாசல் கூட்ட சொல்லுவேன். யாரோ ஒரு ஆள் போய் கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ தான் ரெண்டு பேர்த்துல யாராவது மாற்றி மாற்றி வாசல் கூட்டுறாங்க. தண்ணி தெளிச்சு விட்ருவேன் நான். அதுக்கப்புறம் வந்து கோலம் வா இன்னைக்கு கூட ஸ்ரீ தான் போட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நான் தான்.
இன்னைக்கு நே நேற்று ஃபுல்லாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணது எல்லாமே வைஷு தான்.
அது நான் அது நான்.
நேற்று வந்து ஸ்கூல் லீவ் போட்டுட்டாங்க நேற்று.
நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன்.
ஆமாம், இவங்க ஸ்கூல் ஓட்டிட்டாங்க. அது ஏன் லீவ் போட்டாங்கன்ற ரீசன் அவங்களே சொல்லுவாங்க, நேற்று அவங்க என்ன வேலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பனிஷ்மெண்ட் இதுக்கப்புறம் ஸ்கூலில் நீ லீவ் போடுவேன், லீவ் போட்டால் வீடை க்ளீன் பண்ண விட்டுருவேன் நான்.
ம், நான் போயிடுவேம்மா.
இதுமே இது இதுக்கப்புறம் நீங்களும் உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் உங்கள் குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு லீவ் போட்டாங்கன்னா,
அம்மா, அது என்னோட ரிப்பன் இல்லை.
எந்த
உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க ஸ்கூலுக்கு லீவ் போட்டாங்கன்னா வீட்டில் வேலை செய்ய விட்டுருங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த வேலைக்கு நான் ஸ்கூலுக்கே ஓடிடுவேன்ட்டு அதுங்களே ஆரம்பிச்சுட்டு போயிடு. என்னைக்கு அன்னைக்கு வீட்டில் நீங்கள் எல்லா வேலையும் கொடுங்க. எதெல்லாம் செய்யாமல் பெண்டிங் போட்டிருக்கீங்களோ.
இத்தனைக்கும் சொல்ல போனால் எங்கள் அம்மா வீடு கூட்டுவாங்க, வீடு துடைப்பாங்க, பாத்திரம் கழுவுவாங்க, கிச்சன் நீட்டாக வச்சுப்பாங்க, பெட்ரூம் நீட்டாக வச்சுப்பாங்க. பெட்ரூம் கூட ஸ்டோர் ரூம் மாதிரி தான் இருக்கும். இந்த நாலு வேலை எங்கள் அம்மா கரெக்டாக பண்ணிடுவாங்க.
என்னென்னா இப்போது திங்ஸ் இப்போ கொஞ்சம் அதிகமாகிடுச்சுங்க. நம்ம வீடு வந்து
வீடு ஃபுல்லாக நான் தான் க்ளீன் பண்ணேன். பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, கிச்சனை தவிர எல்லா இடம் நான் தான் க்ளீன் பண்ணேன்.
திங்ஸ் இப்போ கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஏய் ஏய் அங்கிளுங்க.
மணி ஒம்பதாச்சு. சரிம்மா, நீ எடுத்துட்டு போய் விட்டுடுமா.
ஆ சரிண்ணா, நாளைக்கு சரி பண்ணிக்கிறேன். அவர் வீடியோ அவர் வீடியோ பார்ப்பாரு பார்ப்பாரு.
இல்லை, அவர் அந்த வேலை பார்க்க மாட்டேன். அந்த வேலை
நான் அதை போய் நாமே நாமே போட்டு காட்டுவேன். நான் போய் போட்டு காட்டுவேன்.
எனக்கு வேறு எங்கேயும் எனிமீஸ் கிடையாது. வீட்டில் ரெண்டு வளர்க்குறேன். இது கூட எனக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணும். இது இருக்கு பாருங்களேன்,
ஓ போய் போட்டு வை, போட்டு வை, போட்டு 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 வை, போட்டு.
ஆ
அது மட்டும்.
Super super.
ம்.
என்னடி இது பெருசா இருக்கு, சிறுசா இருக்குது?
என் முடியடா.
என்னடி இது முடி? இது பேர் முடியுது.
ஏம்மா இது பின்னாடியும் முன்னாடியும் போட்டிருக்கீங்க?
ஏய் அது நீ வந்து திரும்பி சரியா உட்காரணும்.
ம்.
காட்டு.
ஏம்மா, என் என் முடி என் முடியை மட்டும் செய்வனே காட்டுங்க போங்க.
படிக்கிற பிள்ளைக்கு அழகு முக்கியம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேளேன். படிக்கிற பிள்ளைக்கு அழகு முக்கியம் கிடையாது.
அதுக்கு முன்னாடி நீட்னஸ் முக்கியம்.
நீட்னஸ் அது நீட்டா.
பிச்சைக்காரி மாதிரி போக போடுதா எப்படி?
ஏய் என்ன இவ்வளோ இவ்வளோ அழகா சீவி விட்டுருக்கேன்.
முன்னாடி பின்னாடி.
இது சின்னது, இது பெருசு, இது நானு, அது நீ.
டைம் ஆகுது போடி.
கையடி என்ன
ஆ பூரா பெருக்கான்ட்டு.
நீ தள்ளி போய் தலை அரிக்குது. ஓ, இதுங்க தலை கை வைக்கும் போதெல்லாம் ஏன் தலை அரிக்குது? போய் பொட்டு வைடி, அவன் டான்ஸ் ஆடிட்டு
ஏய்
என்னது?
இருக்கான்.
அழகா இருக்கு.
வச்சு பொட்டு பெருசா வைன்னு சொன்னேன்.
ரெண்டு பொட்டு அம்மா, ரெண்டு பொட்டு வச்சிருக்கேம்மா.
நீ பொட்டு பெருசா வை,
சரி போங்க.
மாந்திரிகம் பண்ற மாதிரி வைக்கிறது ஸ்ரீ.
பெருசா வைன்னு
நான் வைக்கிறேம்மா.
உனக்கு அக்கா இருக்கடி பட்டு ஸ்கூலுக்கு வா.
திரும்பி உட்காரு.
உன்னை போட்டு தரதுலே குறியா இருக்கணும்.
பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆ வா வா வா
உங்களோட ஓகே ஓகே பேசுங்க. இல்லை இல்லை, அக்கௌண்ட் மெயின்டெனன்ஸ் பற்றி பேசுகிறாங்க அங்கே.
ஆ
Come here.
இல்லை
இப்போ இல்ல அதுதான் உள்ள வா வா தம்பி.
பிளாக் போகட்டும். ரைட்டு. இல்லை நான்
இப்போ என்னன்னா தம்பிகிட்ட பேசியிருக்கேன், விஷ்ணு வந்துட்டு இருக்கான், இப்போ
அம்மா ஓகேவாம்மா?
ம் ம்
வந்துருவான் இன்னைக்கு. அவன்கிட்ட பேசிட்டு அவன் அந்த வேலை போக மீதி என்னென்ன வேலைக்கெல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி அவனை வச்சு பேச வச்சிடலான்ட்டு இருக்கேன்.
ம் ம் ரைட்டு.
ஏன்னா நம்ம ஒரு ஆள் சொல்லி வச்சு நம்ம
ஆனால் அண்ணா இப்போ வெளில போகிறாரு.
அல்ல சொல்லிட்டான், அக்கா நான் போகிறேங்க்கா, நீங்கள் எனக்கு ஹாய் மட்டும் மெசேஜ் போட்டுருங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ரைட்டு.
நான் சொன்னேன் தம்பி வந்ததுக்கப்புறம் பேசிட்டு நான் பேசிட்டு உனக்கு நைட்டுக்குள்ளே சொல்லிடுறேன், தம்பி வந்ததுக்கப்புறம் எல்லாம் உட்காந்து சேர்ந்து கூட உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
நம்பர் ஏதாவது ஷேர்? ஆ நான் ரைட்டு. ம் ஓகே ஓகே.
நைட்டு இன்னைக்கு உட்காந்து ஒரு ஒரு மீட்டிங் போட்டுடலாம்.
இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பி தெரியுமா?
ம் ஏன்?
உங்க அப்பா வரவே இல்லை.
ஏய், அவர் வந்து எட்டி வேற பார்த்துட்டு போனாரு.
பார்த்துட்டு தான் போனாரு, இன்னைக்கு ஒரு நாள் நீ விட்டுருமா அப்படின்ட்டு.
அப்பதானே கத்திட்டு இருந்தேன்.
நான் போய் சொல்லிட்டு வரேன்.
ஏய் ஏய்
அதான் சொன்னேன் தம்பி நீ இந்த பிளாகை மட்டும் அவர்கிட்ட போட்டு காட்டிட்டு, இப்போ அந்த போயிட்டு இருக்க பிளாக் மட்டும் அப்பா கிட்ட போட்டு காட்டிடு.
ஆ ஓகே. ம்
தள்ளி உட்காரு.
ஆ அது ஒன்றும் இல்லை, லிங்க் ஷேர் பண்ணிட்டா
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, அவரே பார்த்துருவார். திரும்ப எனக்கும் வியூஸ் போகும்.
இங்க பாரு, இந்த முடி பெருசாவும் இந்த முடி குட்டியா.
ஆ
சைன் வாங்கிட்டு வரணும், ஓகேவா?
ஆ ஓகே அங்கிள்.
ஒரு மிஸ் வாங்கலைனாலும் நான் எடுக்க மாட்டேன். இதுதான் ரூல்ஸு. ஓகே? அவங்க கையில் காலில் விழுந்து என்ன நீ எழுதுறியோ அதை சைன் வாங்கிட்டு வரணும்.
தமிழும்
இனிஷியல். இவங்க இல்லை அவங்க இல்லை எனக்கு எந்த சாக்கும் வேணாம் எனக்கு. ஓகே?
போடுவாங்களா? ஆ
கேட்டா
போயிட்டு கேளு வயசோ மாதிரி டியூஷன் போயிட்டுருக்கேன். ஆ
அதெல்லாம் ஓகே. தமிழ் அம்மா நான்
நீ அவங்கக்கிட்ட பேசு, மிஸ் என்னை மன்னிச்சிடுங்க மிஸ், இப்போது தனியாக அம்மா வந்து டியூஷன் இதுக்காகவே போட்டிருக்காங்க
நீ என்னமோ பண்ணுன்னுவாங்க.
மிஸ், போட்டிருக்காங்க மிஸ், நீங்கள் எனக்கு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லு சரியா?
அம்மா ஓகேவாம்மா?
நான் உனக்கு நான் வந்து வச்சு விட்றேன்.
ஐயோ
இங்கே வா ஸ்ரீ, அக்கா வச்சிட்றா வா. இங்கே வா பட்டே.
பொட்டுன்றது நெத்தியில தெரியணும் ஸ்ரீ, அதுக்கு எதுக்கு பொட்டு வச்சுக்கிட்டு சும்மா வச்சுட்டு போக வேண்டியதானே?
ஓகே
ஆ போதும் போ. பார்த்தீங்கன்னா நான் நினச்சேன் காலையில் தான் எடுக்கணும்னு நினச்சேன், எடு எடு எடுத்து கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாதனால பார்த்தீங்கன்னா நான் குட்டி குட்டியாக உங்களுக்காக எடுத்திருப்பேன். ஸோ இது இந்த வீடியோ வந்து இதுக்கப்புறம் கண்டினியூ ஆகும்.
ஓகே குமார்.
என் வாட்டர் பாட்டிலையும் பத்து
ஏய் உரி.
வாட்டர் பாட்டில்
முடியாது,
மேலே வர மாட்டேன்,
தேவையில்ல,
சாப்பிடும்போது உட்கார மாட்டான்.
திரும்ப ஸ்ரீ வந்து ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிடுச்சு.
பரவாயில்ல.
இது இங்கே நடந்த ஒரு விஷயம். ஸோ அதை நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். சரி வேண்டாம், புள்ள அழுதுகிட்டு இருக்கும்போது அதை போய் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு எடுக்கல. ஆனால் இப்போ கேளுங்க, இங்கே வா, ஸ்கூலுக்கு போறியா என்ன? குரலை பாரு.
வாய பாரு வாய.
பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு ஸ்கூல் பிடிச்சி போச்சு. ஸ்கூல் பிடிச்சி போச்சுன்ற விட வேறு வழி இல்லை. ஸோ அவங்க போய் தான் ஆகணும். ஸ்ரீ இதில் இதில் வந்து ஏதாவது ஒன்று தொடுன்னு சொன்னோம்னா அவன் இதைத்தான் தொட்டாகணும், வேறு இன்னொரு விரல் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவன் போய் தான் ஆகணும்.
அவட்ட வந்துட்டு ஆப்ஷன் கேட்குற மாதிரி கேட்பாங்க, ஆனால் அங்கே ஆப்ஷனே இருக்காது.
ஆப்ஷனே அங்கே இருக்காது. கேட்பேன், பட் அது நடக்காது. திரும்ப
இல்லைம்மா, எனக்கு உங்களை பிடிக்குமா?
ஆ பார்த்துக்கோங்க.
உலக நடிப்புடா சாமி.
அப்படியா ஸ்ரீ நடிக்கிறியா?
இல்லைம்மா,
ஏய் நீ யாரு?
எனக்கு அம்மாவை பிடிக்கும் தெரியுமா?
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு நம்ம ரெண்டு பேத்துக்குமே தெரியும். அப்புறம் ஏன் ப்ரோ நீ போய் சொல்ற?
இந்த முடிய வைஷோ நேரம் உட்காரு.
ம்.